Welcome to Sri Ambika Cars. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா Etios கேட்டிருந்தீங்க, Toyota Etios நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வண்டி டிமாண்டாக இருந்தது. வண்டி இன்னைக்கு ஒரு வண்டி வந்தது பாருங்க. 2017 மாடல் ஜிடி. ஜிடியாக இருந்தாலும் விடி ஆல்ட்ரேஷன் ஓயால எல்லாமே போட்டிருக்காங்க. ஹெட்லைட், டூமு, பல்பு, ஃபார்க்லாம் எல்லாமே பக்காவாக லேட்டஸ்ட்டாக ஆல்டர் பண்ணியிருக்காங்க. பம்பர் எல்லாமே லேட்டஸ்ட்டாக ஆல்டர் பண்ணியிருக்காங்க. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. 2017, 3 ஓனர் வண்டி. ஓனர் மட்டும்தான் 3. ஃப்ரண்ட் கிளாஸ் வந்து கிராக் ஆகிருக்குது. அதுவுமே இன்சூரன்ஸில் கிளைம் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும் அந்த வண்டி. இந்த வண்டியோட டீட்டெயில் தெரியுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா புதுசாக போடுற வீடியோ நம்மளுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வாங்க, இந்த வண்டி ரேட் சொல்றதுக்கு முன்னாடி இன்டீரியர் அவுட்லுக் வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். இன்ஜின் ரூம் வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். இன்ஜின் பாருங்கள், ரெண்டு ஹெட்லைட்டுமே பார்த்தீங்கன்னா எல்இடி போட்டிருக்காங்க. இந்த ஹெட்லைட்டோட ரேட்டு மட்டுமே எல்இடி பல்போட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட்லைட் வந்து 5500 ரூபாங்க. வாரண்டியோடு இருக்குது. பேட்ரி புது பேட்ரி போட்டு ஒரு மாதம் தான் ஆகுது. பில்லோடு கொடுத்துடலாம். எக்ஸைட் போட்டிருக்கு. வண்டி ஸ்டிக் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. ஸ்மோக்கு ஆயில் எந்த கம்மியும் கிடையாதுங்க. வண்டி இன்ஜின் தரமாக இருக்குது. ஒரிஜினல் மைலேஜ் 2 லட்சம் கிலோமீட்டர் ஓடிது. இது ட்ரிப் பண்ணுறதோ எதுவும் கிடையாது. பக்கா ஒரிஜினல் மைலேஜ். டயர் பாயிண்ட் ஒரு 70% இருக்குங்க. 4 டோர் பவர் விண்டோ வந்துடும். 9 இன்ச் ஆண்ட்ராய்ட் செட் போட்டிருக்கு. நூடுல்ஸ் மேட்டு, சீட் கவர்லாம் புதுசுங்க. ஜிடி நியூ ஷேப் ஆல்ட்ருங்க. அது 2017 மாடல். மிரர்லாம் லேட்டஸ்ட் மிரரா.
வாங்க, இந்த வண்டியை நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 7 ரூபா, 7.25 ரூபா போகுது. Etios ரொம்ப டிமாண்டுங்க. ரொம்ப பெஸ்ட்டாக அந்த வண்டி எடுத்து தரேன். 90% 95% வரைக்கும் லோன் வாங்கி தரேங்க. எந்த ஊரில் இருந்தாலும் தமிழ்நாட்டில் லோன் பண்ணி தரலாங்க. ஏன்னா வண்டி வந்து 2017 லேட்டஸ்ட் வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா 6.50 விற்று விடுனாரு. 6.50லாம் விற்றா நம்மளுக்கு போகாதுன்னு தான் ஃபில்டராக பண்ணி 6,25,000க்கு பேசியிருக்கேங்க. வாங்க, இன்னும் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தருமோ நேராக வந்தால் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். 6,25,000 கேட்குறாருன்னா அந்த ரேட்டுக்கே கொடுத்துட போதில்லை. நேராக வந்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ பெஸ்ட்டாக ஆஃபரில் பெஸ்ட்டாக பண்ணி தரணுமோ பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். இந்த வண்டியோட டீட்டெயில் உங்களுக்கு மொத்தத்திலே சொல்லிட்டேன். 2017, 3 owner, insurance current, IT value அப்படியே இருக்கிற கண்டிஷனில் IT value வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லோன் போடலாங்க. 95% வரைக்கும் லோன் வாங்கி தரலாங்க. ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் 95% வரைக்கும் லோன் வாங்கி தரலாங்க. அடுத்து பாருங்க, 2011 Tata Manza, ரெண்டுமே 3 ஓனர் தாங்க. டீசல் வண்டி வந்து டாப் மாடல், ABS வந்துடும், 4 டோர் பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், கம்பெனி செட்டு எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனுங்க வண்டி. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் கஸ்டமர், திருவண்ணாமலை மாவட்டம் வேலூர் மாவட்டமாக இருந்தால் இந்த வண்டிக்கு லோன் பண்ணி தரலாங்க. அந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் பண்ணலாம். ஏன்னா இது லோக்கல் ஃபைனான்ஸ் தான் பண்ண முடியும். 2011, 3 ஓனருங்க. இந்த வண்டியோட ரேட் சொல்றதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட இன்டீரியர் அண்ட் அவுட்லுக் வீடியோ காமிக்கிறேன், இன்ஜின் ரூம் வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. TN 59 Madurai நம்பருங்க இது. 2011 குவாட்ராஜெட் இன்ஜின், டீசலுங்க. கிக் எடுக்கிறேன் பாருங்க. ஆயிலோ ஸ்மோக்கோ எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாதுங்க. வண்டி கூலண்ட் ஆயில் தான் போட்டிருக்குங்க. ஃப்ரண்ட் 2 டயர் புது டயருங்க. டயர் போட்டு ஒரு 500 கிலோமீட்டர் கூட ஓடலைங்க. டயர் கண்டிஷன் பாருங்க, புது டயர் ஃப்ரண்ட்டு. ஏசி பக்கா ஒர்க்கிங். 4 டோர் பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், கம்பெனி செட்டு, ஸ்டேரிங் கண்ட்ரோலு. 1,08,000 கிலோமீட்டர் ஓடிதுங்க வண்டி.
பேக் டயர் ஒரு 80% இருக்குங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர். வாங்க, இந்த வண்டி வந்து பெஸ்ட்டான ஆஃபரில் எவ்வளோ பண்ணுற மாதிரினா, நீங்கள் மார்க்கெட்டு 2 ரூபா 1.90 போயிட்டு இருக்குதுங்க. இந்த வண்டி 2011 குவாட்ராஜெட். நான் 2011 நம்மகிட்ட சிங்கிள் ஓனர் வண்டி இருக்குது 1.85க்கு. இந்த வண்டி எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 1,65,000ங்க. நேராக வாங்க, சின்ன வித்தியாசத்தில் பண்ணித்தரேன். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜின் பக்காவாக இருக்குது, ஏசி ஒர்க்கிங் பக்காவான கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. ரெண்டு வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் இருக்குது. இந்த லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. உங்களுக்கு வேறு என்ன டவுட் இருந்தாலும் கிளியர் பண்ணலாம். வண்டி நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வண்டி இருக்குது. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வாங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ பார்த்துட்டே வாங்க. நிறைய வண்டி அடுத்தடுத்து போட்டுட்டே இருக்கும் பாருங்க. ரெண்டு வண்டிக்குமே வந்து பார்த்தா லோன் ஆப்ஷன் இருக்குங்க. ரெண்டு வாட்டி சொல்லிடுறேன், லோன் ஆப்ஷன் இருக்குது. 2017 Etios லிவா 3 ஓனருங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. 2011 Manza, இதுவும் 3 ஓனருங்க. வாங்க, அந்த வண்டியை ரெண்டு வண்டி பாருங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெண்டு வண்டியும் பெஸ்ட்டான ஆஃபரில் பெஸ்ட்டாக பண்ணி தரேன் வாங்க. நன்றி, வணக்கம்.